இது ஒரு வெறும் போர்க்கதை அல்ல, தொழுகையில் வீழ்ந்தோரை பற்றிய உண்மை நினைவாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டின் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை இரவு காத்தான்குடி நகரம் அமைதியிலும் மத உணர்விலும் வாழ்ந்த முஸ்லிம்கள் பள்ளிவாசலில் தொழுகையில் ஈடுபட்டு இருந்த அந்த தருணத்தில் திடீரென வந்தது இருளின் வழியிலான இரும்பு குரல். மௌனத்தை கலைத்தது துப்பாக்கியின் சத்தம்.
கடந்த மூன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆகிய தொகுதியில் இப்பள்ளிவாயில் நாம் பேசுமாமாக கடமையாற்றிக் கொண்டிருந்தோம். அவ்வேளையில் வெள்ளி பின்னேரம் சனி இரவு ஆஷூரா இரவண்டு இஷா தொழுகையில் நாம் தொழுவித்துக் கொண்டிருக்கின்ற போது தங்களை அறியாமல் தாங்கள் மூணாறு ரக்காத்திலே யாரோ வெளியிலிருந்து ஆயுதங்களோடு வந்து தொழுது கொண்டிருக்கின்ற நேரத்தில் சரமாரியாக சுமார் பத்து நிமிடங்கள் இங்கே வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டன. அச்சந்தர்ப்பத்தில் நாங்கள் தொழுது கொண்டிருந்த நாங்கள் எல்லோரும் தக்பீர் முழக்கங்களோடு எல்லோரும் படுத்து கொண்டிருந்தார்கள். சுஜூதுக்கு போகின்ற நிலையிலே தான் வெடி ஆரம்பிக்கப்பட்டது. அதேவேளை நான் அதற்குள் இருந்து முன்னால் இருக்கின்ற கனவுலே வந்து குந்தி கொண்டு அல்லாஹை தக்பீர் செய்து கொண்டிருந்தோம். அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் பத்து நிமிடங்கள் இங்கே வேட்டுகளும் மேலே குண்டுகளும் அடிக்கப்பட்டிருக்கின்றன. இதிலே எல்லோர்களும் தக்பீர் முழக்கத்தோடு அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற சத்தத்தோடு தான் எல்லோரும் அங்கே இருந்து கொண்டிருந்தார்கள். மூன்று விதமாக மூன்று நேரங்களிலே நிறுத்தப்பட்டு மூன்று விதமாக இந்த வேட்டுகள் தீர்க்கப்பட்டன. அந்த மூன்றாவது வேட்டு முடிகின்ற போது தொழுதவர்களின் சத்தங்கள் அமைதியாகிவிட்டது. எமக்கும் காதுகளெல்லாம் அடைக்கப்பட்டு ஒன்றும் கேட்காமல் கை கால்கள் அப்படியோ நின்ற நிலையில் விரைத்த மாதிரி அப்படியோ கால்கள் நின்று விட்டன, காய்கள் கால் கைகளெல்லாம். இந்த வேளையை பத்து நிமிடத்தின் பிறகு தான் நாங்கள் வெளியிலேருந்து வந்த ஆட்களை காணக்கூடியதாக இருந்தது. காதுகள் அடைத்து எமக்கு பேச முடியாத நிலையாக இருந்தபோது எம்மை தூக்கி கொண்டு வீட்டடியிலே விட்டார்கள். அதன் பிறகு இரண்டு சாரம் சேர்த்து இரண்டும் உதரத்தால் நுழைந்திருந்தன. இறுதியாக நாம் அவைகளை கழட்டி பார்த்தபோது பெரும் வெடிகள் படாமல் சிறிய குண்டுகள் மேல்களில் இருந்து அவைகள் அடுத்த நாள் டாக்டர்களால் அகற்றப்பட்டு இன்ஜெக்ஷன் போடப்பட்டு மூன்று நாட்கள் வரை காது சத்தம் கேட்காமல் இருந்து இதன் பிறகுதான் நமக்கு காது சத்தம் கேட்டது. ஆக இதிலே நாங்கள் பார்த்தபோது இரண்டாம் நாள் அந்த ஜனாசாக்கள் அடக்கப்பட்டு இதிலே இப்பள்ளி வாயிலில் எழுபத்தி எட்டு பேர்கள் ஷஹீதாயும் சுமார் இருபத்தைந்து பேர்கள் காயப்பட்டும் இருந்தார்கள். இன்னொரு பள்ளி வாயில் அது ஹுசைனியா தைக்காண்டு அதிலே இருபத்தைந்து பேர்கள் அதில் ஷஹீதாக்கப்பட்டார். இருபத்தி ஏழு பேர் சொல்வதாகவும் இரண்டு பேர் தப்பினதாக இதில் தகவல் கிடைத்தது. ஆக இது நடந்த முடிவிலே பத்து நிமிடங்கள் முடிந்த பிறகு மற்ற ஊர் ஜனங்கள் வந்து ஜனாசாக்களையும் இங்கு காயப்பட்டவர்களையும் கொண்டு சென்றார்கள். இது எமக்கு.
மீரா பள்ளிவாசல், ஹுசைனியா பள்ளிவாசல் எப்போதும் அழகு நிறைந்த சாந்தியுடன் தொழுகைகள் நிகழும் இடங்கள். அந்த இரவு இரத்த வெள்ளம் வடிந்த ஒரு மயமாக மாறியது. நூற்றி மூன்று உயிர்கள், பெரியவர்கள் சிறியவர்கள் என தங்கள் இறைவனிடம் கையை தூக்கிய நிலையில் வீழ்த்தப்பட்டனர். அந்த இரவின் சப்தம் இன்னமும் அந்த இடங்களில் ஒலிக்கிறது. பள்ளிவாசல்கள் இரண்டும் இனிவரும் தொழுகை இல்லாமல் சாட்சியமானது. ஒரு சமூகத்தின் மீது தாக்கம் எடுத்த பயங்கரவாதத்தின் இரத்த சின்னம். வீணானதா அந்த உயிர்கள்? மறக்க முடியுமா இந்த வலிகள்? இலங்கை முஸ்லிம்களின் வரலாற்றில் ஒரு இரத்த அடையாளம் அன்றைய நாள் இரவு.
விடுதலை புலிகள் தான் அந்த காலகட்டத்தில் ஊரை தாக்க வருவதாக அந்த ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மூணு நாளைக்கு முதலாக புலிகள் தாக்க வருவதாகவும் கதைகள் அடிபட்டது. வதந்திகளாகவும் இருக்கலாம், இல்லை கதைகள் வந்து கொண்டிருந்தது. அதனால் விழிப்பு குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டு இரவையில் இஷா தொழுவிட்டு அதுக்கு பிறகு விழிப்பு குழுக்கள் இருக்கிறது. அப்போ சுப வரையும் இருந்து விட்டு தான் போய் தூங்குறது. ஆனால் அவர்களுக்கு தகவல் இப்படி, அதாவது இஷா தொழுகிற டைமில் அந்த தகவல் அறிஞ்சு அவர்கள் வந்து செய்திருக்கிறார்கள். விடுதலை புலிகள் தான் இதுக்கு முழு பொறுப்பு.
காத்தான்குடியில் இடம்பெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் திகதி அந்த வெள்ளி இரவு, இது தேசத்தில் எமக்கு இடம்பெற்ற மிக பெரும் துயரமும் அநியாயமும் ஆகும். இந்த துயரத்தை ஏற்படுத்திய பாசிச புலிகளின் கொடூரமான இந்த தாக்குதலை மறக்க மாட்டோம்.